வணக்கம். இந்த சின்ன வேடம்பட்டியில் லீமா மார்ட்டின் பாலி கிளினிக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் கூட டைஅப் வச்சுருக்கிறோம். அவங்களும் ரோட்டரி கிளப்பில் இருக்கிறாங்க. நம்ம ரோட்டரி கிளப்பு கவர்னர் வந்து செல்லா ராகவன் அவங்க வந்திருக்கிறாங்க. ஏஜி இது ஏஜி நம்ம மிஸ்ஸஸ் பிரீத்தி அவங்களாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோட்டரி பிரசிடெண்ட்டு மதுக்கண்ணன் வந்திருக்காங்க. செக்ரட்டரி வித்யா, அதே போல் ஆலம் கிளப்பு டைனஸ் அமுதா, செக்ரட்டரி ரகுராமன், அனைத்து ரோட்டரி கிளப்பும் இதில் கலந்துருக்கிறாங்க. இருந்தாலும் இதில் வந்து முக்கியமானது என்னென்னா, நம்ம முத்தூஸ் கூட வந்து டைஅப் வச்சு இதில் நல்லா ரன் பண்ணி நம்ம வர்ற புவராக இருக்கிறாங்க பீ பீப்புளெலாம் வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கம்மி ரேட்டுக்கு இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக பார்க்குறாங்க. அப்புறமெல்லாம் வந்து ரொம்ப இது வந்து கம்மியாகவே இது வந்து ரன் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து நல்லா சப்போர்ட். இன்றைக்கி வந்து நிறைய பேர் எல்லோரும் வந்து கலந்துருக்குறாங்க. எல்லா அனைத்து வந்த நல்ல உள்ளங்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து தாய்மார்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து நம்ம முத்து டாக்டர்ஸ் வந்து மஞ்சுளா ஜோசப்பு, மேரி பெஞ்சமின், வின்சென்ட்டு, லீமா குணசேகரன், யாசின், விஜயசாந்தி ஜோசப், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இங்கே வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விபின், நீரன், நில நிலன், முனிசாமி, யாசின், லட்சுமி, மணிமாறன் மணிமாறன் இவங்களுக்கெல்லாம் வந்து த- ம- கணேசன், மரகதம், பாலா, சதீஷ், அம்பிகா, முத்துராமன், செக்ரட்டரி செபஸ்டின், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வந்து இன்றைக்கி வந்து தையல் மிஷின் கொடுக்குறோம் மகளிர்களுக்கெல்லாம். அதே போல் மாணவ செல்வங்களுக்கும் தையல் மிஷின் கொடுக்குறோம், வழங்குறோம் இன்றைக்கி.